இலங்கையின் முதற்தர சுற்றுலா ரீச்சாவின் மாபெரும் உணவுத் திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றே டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் வணக்கம் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் ரணிலை கைது செய்தமைக்கு காரணம் இதுதான் அம்பலப்படுத்தும் தமிழ் எம்பி மனித புதைகுலிகள் இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இரண்டாம் நாள் கையெழுத்து போராட்டம் பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய காவல்துறையினர் ஆரம்பிக்கப்பட உள்ள விசாரணை வெளிநாட்டு செலவின் மோசடி முன்னாள் அதிகாரி மீது விசாரணை காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணாமல் போனவர்கள் மரண அத்தாட்சி பத்திரம் வழங்க நடவடிக்கை யாழில் கடவுச்சிட்டு பெற உள்ளவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் மனைவியை கத்தியால் கொன்ற கணவன் புத்தள மாவட்ட செயலாளரை கௌரவித்த புத்தள ஊடகவியலாளர்கள் பிரபல பாடகர் தமித் அசங்க திடீர் கைது தொடர்பான விரிவான செய்திகள் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தமை அரசியல் பழிவாங்கல் என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார் ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தொகுதி குற்றப்புலனாய்வு துறையினால் கைது செய்யப்பட்டு பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரை விளக்கு வைக்கப்பட்டுள்ளார் ரணில் விக்ரமசிங்க தனது தனிப்பட்ட பயணத்துக்காக அரசு நிதியை பயன்படுத்தியதாகவும் அவரது பாளர்களுக்கு அரசு பணம் கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது முன்னாள் ஜனாதிபதி அங்கு ஏற்பட்ட திடீர் சுகையினம் காரணமாக தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று வீடு திரும்பியிருந்தார் இவ்வாறான நிலையில் அரசியல்வாதிகளுக்கு பயம் காட்டுவதற்காகவே ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திகாம்பரம் தெரிவித்துள்ளாா் மேலும் அரசியல் பழிவாங்கல் இன்றி ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார் செம்மணி உட்பட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகள் மற்றும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனவழிப்பு நடவடிக்கைக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கையெழுத்து போராட்டமானது கிளிநொச்சி கனகாபுரம் பொதுச் சந்தைக்கு முன்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளது இதன்போது தமிழரசு மாவட்ட பொதுச் செயலாளர் விஜயபாலன் கட்சிகளின் உறுப்பினர்கள் பொது என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டுள்ள காவல்துறையினரை கண்டறிவதற்கு விசட விசாரணை ஆரம்பிக்கப்பட தெரிவிக்கப்படுகின்றது இந்நிலையில் விசேட விசாரணைகளை காவல்துறை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது இந்தோனேஷியாவில் தலைமறைவாக இருந்த கெஹல் பத்ரா பாத்மே கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட பாதள உலக கும்பல் தலைவர்களை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ரகசிய நகர்வு தொடர்பான தகவல் கசிந்துள்ளமை காரணமாக இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன குறித்த ரகசிய செயற்பாடுகளுக்காக காவல்துறை அதிகாரிகள் தனித்தனியாக வேறு நாடுகளின் ஊடாகவே இந்தோனேஷியாவுக்கு அனுப்பப்பட்டிருந்தனர் எனினும் ஊடாக இது ஒரு வழியில் கெகல் பாத்திர பத்மே உள்ளிட்டவர்களுக்கு தகவல் கசிந்தமை காரணமாகவே அவர்கள் தங்கள் வசிப்பிடத்தை மாற்றி தலைமறைவாக முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர் இந்த நிலையில் காவல் களத்தின் தகவல்களை இவ்வாறு பாதாள உலக கும்பலுக்கு வழங்கும் உத்தியோகஸ்தர்கள் மற்றும் அதிகாரிகள் தொடர்பில் தற்போதைக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் தொடர்பை கொண்டிருக்கும் காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் மற்றும் அதிகாரிகளை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அவர்களின் பதவியிலிருந்து இடைநிறுத்தம் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது கடந்த காலங்களில் அரசாங்க திணைக்களங்கள் மற்றும் கூட்டுத்தாவளங்களில் தலைவர்களாக பதவி வகித்த சுமார் பத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் அரசாங்க துணைக்களங்கள் கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட நியாயாதிகள் சபைகளின் தலைவர்களாக பணியாற்றியவர்களில் வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் ஏனைய செலவினங்கள் குறித்து தற்போது தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளன இதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் வெளிநாட்டு பயணங்களுக்கு பாரிய தொகைகளை செலவிட்ட முன்னாள் துணைக்கள கூட்டுத்தாபன தலைவர்கள் பத்து பேருக்கு எதிராக விசாரணைகள் தற்போதைக்கு நிறைவு செய்யப்பட்டுள்ளன வெகு விரைவில் அவர்கள் இது தொடர்பில் குற்ற புலனாய்வு துணைக்களத்தின் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் புறப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் அவர்களின் பலரில் நிதி மோசடி மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்று வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இணைந்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி கோரியும் போர்க்குற்றம் மனித புதைகூலி உள்ளிட்டவற்றுக்கான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது இதில் தமது உறவுகளை தொலைத்து பல வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நீதி கேட்டு கொண்டிருக்கும் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர் இலங்கையில் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணாமல் போனவர்களுக்கு மரண அத்தாட்சி பத்திரம் வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இலங்கையில் வடக்கு கிழக்கில் மட்டுமன்றி தென்னிலங்கையிலும் கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான நபர்கள் காணாமல் போயுள்ளனர் அவ்வாறான நபர்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து தகவல்களை அறிந்து கொள்ள முடியாமல் அவர்களின் உறவினர்கள் நீண்ட காலமாக துயரத்துடன் வாழ்ந்து வருகின்றனர் இந்த நிலையில் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணாமல் போயுள்ள நபர்கள் தொடர்பில் அவர்கள் இறந்துவிட்டதாக கருதப்படும் மரண அத்தாட்சி பத்திரம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது இதன் மூலம் அவர்களின் உறவினர்களின் துயரங்களை குறைத்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என்று அரசாங்கம் கருதியுள்ளதாக தெரியவந்துள்ளது அதேவேளை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார் மேலும் வலுக்கட்டாயமாக காணாமல் போதல் தற்செயலான சம்பவமல்ல அவை குற்றங்கள் என அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார் திர்வரும் முதலாம் தொகுதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சுட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் ஆனந்த் விஜயபால இதனை தெரிவித்துள்ளார் வடமாகாண மக்கள் கடவுச்சுட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகழ்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இதேபோல ஜனாதிபதியாக அனுரகுமாரதி திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியடைவதை முன்னிட்டு பல்வேறு செயல் முன்னெடுக்கப்பட உள்ளன அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்படவுள்ளது அதற்காக எதிர்வரும் முதலாம் தொகுதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டித்தீவில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்காக ஆரம்ப நடவடிக்கைகளை அமைத்தும் வைக்கவுள்ளார் அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைப்பது கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார் பின்னர் மயிலிட்டி துறைமுகத்திற்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார் அதுடன் யாழ் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்யவும் உள்ளார் குடும்ப தகராறு காரணமாக கணவனின் கத்திக்குத்துக்கு இலக்காகிய மனைவி உயிரிழந்துள்ளார் காலியில் கபராதுவை அமுகொட்டுவ பிரதேசத்தில் கணவனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி மனைவி உயிரிழந்துள்ளார் குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக கபராதுவை போலீசார் தெரிவித்துள்ளனர் அங்குலுகக பிலான பிரதேசத்தைச் சேர்ந்த கணவன் மனைவுக்கிடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக தாக்குதல் இடம்பெற்றுள்ளது கணவரின் தாக்குதலுக்கு உள்ளான நாற்பத்தி இரண்டு வயதுடைய மனைவி உயிரிழந்துள்ளார் உயிரிழந்தவரின் சடலம் கெராபீடிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது சந்தேக நபரான கணவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் மேலதிக விசாரணைகளை கபராதுவை போலீசார் மேற்கொண்டும் வருகின்றனர் புத்தள மாவட்ட செயலாளரை புத்தள ஊடகவியலாளர்கள் கௌரவித்து உள்ளனர் கழுத்துறை மாவட்ட செயலாளராக இடமாற்றம் பெற்று செல்லும் புத்தள மாவட்ட செயலாளர் ஹெரத் புத்தள மாவட்ட ஊடகவியலாளர்களால் கவுரவிக்கப்பட்டுள்ளார் புத்தள மாவட்ட செயலாளராக கடந்த மூன்றரை வருடங்களாக கடமையாற்றி வந்த இவர் செப்டம்பர் மாதம் முதலாம் தொகுதி கழுத்துறை மாவட்ட செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் இந்த நிலையில் புத்தள மாவட்டத்தில் வாழும் மூவின மக்களுக்கு இவர் செய்த சேவைகளை பாராட்டி கௌரவிக்கும் வகையில் புத்தள மாவட்ட தமிழ் மற்றும் சிங்கள ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து நினைவு சின்னம் வழங்கியுள்ளனர் புத்தள மாவட்ட செயலத்தினோட அதிகாரி இத்துணி தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் புத்தள மாவட்ட தமிழ் மற்றும் சிங்கள ஊடகவியலாளர் பார்வையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர் பிரபல பாடகர் தமித் அசங்கவை வெள்ளாவைய போலீசார் கைது செய்துள்ளனர் குடும்ப தகராறு தொடர்பாக கிடைத்த புகாரின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் வெள்ளாவைய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன செய்திக்கு நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள் ரணிலை கைது செய்தமைக்கு காரணம் இதுதான் அம்பலப்படுத்தும் தமிழ் எம்பி மனித புதைகுலிகள் இன வழிப்புக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இரண்டாம் நாள் கையெழுத்து போராட்டம் பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய காவல்துறையினர் ஆரம்பிக்கப்பட உள்ள விசாரணை வெளிநாட்டு செலவில் மோசடி முன்னாள் அதிகாரி மீது விசாரணை காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக காணாமல் போனவர்கள் மரண அத்தாட்சி பத்திரம் வழங்க நடவடிக்கை யாழில் உள்ளவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் கத்தியால் கொன்ற கணவன் புத்தள மாவட்ட செயலாளரை கௌரவித்த புத்தள ஊடகவியலாளர்கள் பிரபல பாடகர் தமித் அசங்க திடீர் கைது இத்துடன் தமிழ் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் வினரும் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்